நாளைக்கான வீடியோக்கான ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஆதிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுல, ஆதி வந்து ரொம்ப மனக்கவலையில் இருக்கார். என்ன பாரதி இப்படி நம்ம சொல்கிற நம்ம கம்பெனி விட்டு வேலையை விட்டு போயிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி, அவங்கள பார்க்க முடியுமா பார்க்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கார். அப்படியே யோசிச்சுக்கிட்டே பைக்கில் போகும்போது தாங்க அவருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிட்டார். அட்மிட் ஆன பிறகு ஆதியோட ஃப்ரெண்டு கேசவ் இருக்கார்ல, அவர் தான் வந்து பாரதிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. பாரதி கால் எடுத்தோடனேயும் பா ஆதிக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கொஞ்சம் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனேயும் நம்ம பாரதி வந்து பதறி போயிடுறாங்க. என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க கண்ணில் கண்ணீரே வந்துடுது. அவங்களும் தமிழும் சேர்ந்து தான் அதாவது ஆதியை பார்க்குறதுக்கு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்தா உள்ள அதாவது நூற்றி பத்தாம் நம்பரில் வந்து நம்ம ஆதி வந்து இருக்கார். உடனே அந்த டோரை ஓப்பன் பண்ணி உள்ளே பார்த்தோன்னே ஆதி ஒன்றுமே ஆகலை, அவர் உடம்புல அடியே படலை, நல்லா தான் நின்றுட்டுருக்காரு. அதை பார்த்தோன்னே ஷாக் ஆகிடுறாங்க. என்ன ஆதிக்கு ஆக்சிடென்ட்டுன்னு சொன்னாங்களே, ஆனால் இங்கே பார்த்தா அவர் நல்லா இருக்காரே அப்படிங்கிற மாதிரி பாரதி யோசிக்கிறாங்க. உடனே ஆதி தான் ஆதி வந்து இது ஒரு பிளான் போட்டிருக்காரு. நமக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொன்னால் பாரதி வந்து நம்மளை பார்க்காங்களா, பார்த்தாங்கன்னா அவங்க வந்து அவங்களுக்கு வந்து நம்ம மேலே வந்து லவ் இருக்குது, இல்லைன்னா லவ் இல்லை அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இந்த பிளான் போட்டிருக்காங்க. ஆனால் பாரதி பதறி அடிச்சுட்டு ஓடியாந்தவொடனே ஆதிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிருது. பாரதி வந்து கண்டிப்பாக நம்ம லவ் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு, நான் வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நான் வந்து உங்கள்கிட்ட பொய் தான் சொன்னேன் பாரதி, ஆனால் நீங்கள் எனக்காக நீங்கள் இப்படி பதறி அடிச்சுட்டு ஓடியாந்துருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதிக்கு சாரி பாரதிக்கு வந்து கோவம் வந்துடுது. கோவம் வந்தோடனே நம்ம ஆதியோட கன்னத்தில் வந்து இந்த கன்னத்தில் அந்த கன்னத்தில் ரெண்டு தடவை அரைஞ்சிடுறாங்க. அரைஞ்சிக்கிட்டு அந்த இடத்த விட்டு அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. போனவுடனே நம்ம பா ஆதி வந்து சொல்கிறாரு, பா பாரதியோட கண்ணில் வந்து அந்த காதலை பார்த்துட்டேன், அவங்க வந்து என்னை லவ் பண்ணுறாங்க, அதை எப்படியா வெளிக்கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிஞ்சிருது.